வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster summer strong, summer safe. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டங்களுக்கு தடை கோரிய மனுவுக்கு பதிலளிக்க அவகாசம் வழங்காமல் விசாரணை நடத்த தமிழக அரசு கடும் ஆட்சேபத்தை நிராகரித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளுக்கு முரணாக சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளதாக நெல்லையைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. துணைவேந்தர் நியமனம் தொடர்பான அரசின் சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்படும் என திமுக மூத்த வழக்கறிஞர் பி. வில்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசு பதிலளிக்க அவகாசம் கொடுக்காதது ஏன், நீதிமன்றத்தில் நடந்தது என்ன என விளக்கமளித்தார். மனுதாரரான பாஜக நிர்வாகி எந்த ஆவணங்களும் நீதிமன்றத்தில் வழங்காத நிலையில் எதன் அடிப்படையில் நாங்கள் வாதிட முடியும் எனவும் வினவினார். மேலும் துணைவேந்தர் நியமன அதிகார வழக்கில் நீதிபதிகள் என்ன உத்தரவு பிறப்பித்தனர் என தன்னால் கேட்க முடியவில்லை எனவும், மைக்கை மியூட் செய்துவிட்டதாகவும் ஆர்டரை அப்லோட் செய்து கொள்ளுமாறும் கூறிவிட்டதாகவும் வில்சன் குற்றம் சாட்டினார். ஒரே ரைடில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்தச் சென்ற பழனிசாமி தன்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், Tamilnadu டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த வரும் 24ஆம் தேதி டெல்லி செல்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். என்னாலும் உரிமை கொடியை தான் ஏந்துவேன், ஊர்ந்து போகவே மாட்டேன் எனவும் அவர் சாடியுள்ளார். ரெய்டை பார்த்து யாருக்கு பயம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அது கண்ணாடி, உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக் கொண்டு இருக்கிறீர்கள் என விமர்சித்துள்ளார். அறிவாலய மேல்மாடியில் சிபிஐ ரைடு வந்தபோது கீழ்மாடியில் நீங்கள் 63 தொகுதிகளை தாரை வார்த்தபோது டேபிளுக்கு கீழ் தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா என கேள்வி எழுப்பிய இபிஎஸ், எதிர்க்கட்சியாக கருப்பு பலூன் காட்டிவிட்டு ஆளுங்கட்சியாக வெள்ளை கொடை காட்டினீர்களே, அப்பொழுது தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா என வினவியுள்ளார். நிதி ஆயோக் கூட்டம் குறித்து முதலமைச்சரின் மாற்றத்திற்கான காரணம் தெரியவில்லை என வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஆஸ்திரேலியா சென்று திரும்பிய பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு எந்த பாரபட்சமும் இன்றி நிதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்திற்குள் கோஷ்டி பூசல்கள் எதிர்ப்பு குறித்து மண்டல பொறுப்பாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இப்போதிருந்தே அதற்கான வேலைகளில் மும்முரமாக இறங்கியுள்ளது. Tamilnadu டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் 8 மண்டலங்களாக பிரித்து அதற்கென மண்டல பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஆலோசனைக் கூட்டங்களை நடத்தி கட்சிக்குள் கோஷ்டி பூசல் ஏதேனும் நிலவுகிறதா என்றும் ஆராய்ந்து வருகின்றனர். மேலும் தொகுதியில் திமுக எம்எல்ஏக்களின் செயல்பாடு, அரசின் திட்டங்கள் பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு சேர்ந்தது உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் கருத்து கேட்டு வருகின்றனர். அதிமுக மூத்த தலைவர்கள் டெல்லிக்கு திடீர் பயணம் மேற்கொண்டுள்ளதால் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் டெல்லியில் 2 நாட்கள் பயிற்சி முகாம் நடத்தப்படுகிறது. இதில் அதிமுக சார்பில் மாவட்டத்திற்கு ஒருவர் என பங்கேற்க டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே நாளை இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் நேரில் ஆஜராக நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், CV Shanmugam, Sellur Raju உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் டெல்லி செல்கின்றனர். மேலும் அங்கு பாஜகவின் மூத்த நிர்வாகிகளை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தங்க நகை அடமானம் வைப்பதில் பல புதிய விதிமுறைகளை கொண்டு வந்து சாமானியர்களின் தலையில் இடியை இறக்கியிருக்கிறது ரிசர்வ் வங்கி என தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியுள்ளார். நகைக்கடன் பெற மத்திய ரிசர்வ் வங்கி விதித்திருக்கும் புதிய விதிமுறைகள் சாமானிய மக்களை பாதிக்கும் செயலாக அமைந்துள்ளது என சாடியுள்ளார். அவசரம் என்று வரும் மக்களை அத்தியாவசியமற்ற விவரங்களையும் ஆதாரங்களையும் கேட்டு அலைகழிக்கும் இந்த புதிய நடைமுறையை மத்திய ரிசர்வ் வங்கி உடனடியாக கைவிட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பொள்ளாச்சி தொடங்கி அண்ணாநகர் பாலியல் வழக்கு வரை பாலியல் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்த எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு தற்போது Tamilnadu டில் பாதுகாப்பு இல்லை என விஷம பிரச்சாரம் செய்து வருவதாக அமைச்சர் ரகுபதி சாடியுள்ளார். Tamilnadu டின் நியாயமான கோரிக்கைகளுக்கு டெல்லி செல்லாத நீங்கள் உங்கள் மகன் மிதுனுக்காக தானே அமித்ஷாவை போய் பார்த்தீர்கள் என்று ரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளார். பாஜகவோடு வரும் சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லை என வீரவேசமாக பேசிய சூனாப்பானா எடப்பாடி பழனிசாமி தன் குடும்பத்திற்கு பாதிப்பு என்றதும் டெல்லிக்கு ஓடி சென்று அமித்ஷாவின் காலடியில் அதிமுகவை அடகு வைத்ததாக ரகுபதி விமர்சித்துள்ளார். ரெய்டை பார்த்து தங்களுக்கு எந்த பயமும் இல்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார் ரகுபதி. திமுக நிர்வாகியால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு அரக்கோணத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரக்கோணம் அடுத்த பருத்திப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண்ணை திமுக நிர்வாகி தெய்வ செயல் என்பவர் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிக் கொண்டு திமுகவினருக்கு இரையாக்க முயற்சிப்பதாக கூறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் திமுக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என முன்னாள் அமைச்சர் வளர்மதி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக நிர்வாகி தெய்வச்செயல் மீதான வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் தடையை மீறி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கோரிக்கையை வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வளர்மதி, அதிமுக ஆட்சிக் காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்தை ஊர் முழுக்க தூக்கி திரிந்தவர்கள் திமுக ஆட்சிக் காலத்தில் திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தெய்வச்செயல் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக Tamilnadu மாறிவிட்டதற்கு மற்றொரு சான்றாக சென்னை அரசு பல் மருத்துவக் கல்லூரி சம்பவம் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்கள் பணிபுரியும் இடங்களில் விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்ற வழிகாட்டுதல் என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வேலியே பயிரை மேய்வது போல கல்வி நிலைய வளாகங்களிலேயே பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடைபெறுவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அவர், Tamilnadu டில் எந்த இடத்தில் பெண்களுக்கு பாதிப்பென்றாலும் மாநிலம் தழுவிய போராட்டத்தை அதிமுக நடத்தும் என்றும் எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். திமுக முன்னாள் நிர்வாகி தெய்வச்செயல் மற்றும் அவரது மனைவிக்கு முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வச்செயல் என்பவர் தன்னை திருமணம் செய்து கொண்டு வன்கொடுமை செய்ததாக இளம்பெண் ஒருவர் புகார் அளித்தார். இவ்வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரிய தெய்வச்செயல் அதிமுகவினரின் தூண்டுதலின் பேரில் தமக்கு எதிராக அந்த பெண் போலீசிலும் சமூக வலைதளங்களிலும் பொய் புகாரை அளித்துள்ளதாக கூறியுள்ளார். இதனை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் தெய்வச்செயல் மற்றும் அவரது மனைவிக்கு முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். சென்னை பல்லாவரம் அருகே நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டடங்கள் அகற்றப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்கள் கதறி அழுததால் பணிகளை நிறுத்தி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றின் கரையோரம் சுமார் 700க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. அங்கு ஏராளமான பொதுமக்கள் வசித்து வரும் நிலையில் அடையாறு ஆற்றின் கரையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. அப்போது தாய் மூகாம்பிகை நகரை சேர்ந்த மக்கள் சிறியோர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் கட்டிடங்களை இடிக்கும் பணியை நிறுத்திவிட்டு அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சென்னையில் தலைமை காவலராக பணியாற்றி வந்தவர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் போலீசார் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தரமணி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்த செந்தில் நேற்று மடுவன்கரை பகுதியில் மது போதையில் விபத்தை ஏற்படுத்தினார். இதனையடுத்து செந்தில் மீது வழக்கு பதிவு செய்ததைத் தொடர்ந்து அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்நிலையில் இன்று காலை சுமார் 11 மணி அளவில் தரமணி ரயில் நிலையம் அருகே சென்ற செந்தில் தனது உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து தற்கொலை செய்து கொண்டார். தஞ்சை அடுத்த செங்கிப்பட்டி அருகில் கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்த டெம்போ காரும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் படுகாயமடைந்த 8 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது. முன்னதாக தஞ்சையிலிருந்து திருச்சி நோக்கி சென்ற அரசு பேருந்தும் திருச்சியிலிருந்து தஞ்சை நோக்கி வந்த டெம்போ வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் அரசு பஸ்ஸில் பயணம் செய்த 20 பேர் லேசான காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து பொதுமக்கள் அனைவரும் அவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அருகே மலட்டாற்றில் குளிக்க சென்ற சகோதரர்கள் உட்பட 3 பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். அரசூர் பாரதி நகரை சேர்ந்த சகோதரி சிவசங்கரி, அபிநயா ஆகியோர் உறவினர் ராஜேஷுடன் மலட்டாற்றில் குளித்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் தண்ணீரின் வேகம் மற்றும் ஆற்றின் ஆழம் தெரியாமல் குளித்த 3 பேரும் அடித்துச் செல்லப்பட்டனர். இதுகுறித்து அப்பகுதியினர் அளித்த தகவலின் பேரில் தீயணைப்புத் துறையினர் ஆற்றில் பல மணி நேர தேடுதலுக்கு பிறகு சிவசங்கரி, அபிநயா மற்றும் ராஜேஷ் ஆகியோரது உடல்களை மீட்டனர். இச்சம்பவம் அரசூர் பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக 3 மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து வினாடிக்கு 4500 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தில் உள்ள கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 5 பேரை காவு கொண்ட தனியார் கல்குவாரியில் கனிமவள சுரங்க பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள கல்குவாரியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் கனிமவளத்துறையின் விதிகளை முறையாக பின்பற்றவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. இதனிடையே கல்குவாரியில் கனிமவள சுரங்க பாதுகாப்பு அதிகாரி மகேஷ் சாட்லா தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எதிர்க்கட்சியாக கூட இருக்காது என அமைச்சர் ஐ. பெரியசாமி விமர்சித்துள்ளார். தேனியில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பங்கேற்று பேசிய அவர், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் இரண்டாவது முறையாக வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் 2026 தேர்தலில் 100க்கு 100 வெற்றி என்பதை குறிக்கோளாக வைத்து பணியாற்ற வேண்டும் என திமுக நிர்வாகிகள் அறிவுரை வழங்கினர். நெடுஞ்சாலை பணிகளில் குற்றச்சாட்டு எழுந்தால் முறையாக ஆய்வு செய்து ஒப்பந்ததாரரின் காலம் முடிவதற்குள் சரி செய்ய உத்தரவிடுவதாக அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டத்தில் சாலை பணிகள் குறித்து அமைச்சர் எ.வ. வேலு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், நெடுஞ்சாலை பணிகளில் குற்றச்சாட்டு எழுந்தால் அது குறித்து முறையாக ஆய்வு செய்து ஒப்பந்ததாரரின் காலம் முடிவதற்குள் சரி செய்ய உத்தரவிடுவதாக தெரிவித்தார். மேலும் ஒப்பந்த காலம் முடிந்திருந்தால் அவரது வைப்பு தொகையை அபராத தொகையாக பிடித்தம் செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் 10 விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். சென்னையிலிருந்து டெல்லி, கொச்சி, புனே, ஹைதராபாத் செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் அங்கிருந்து புறப்பட்டு வரும் 5 ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் அவதிக்கு ஆளான நிலையில் நிர்வாக காரணங்களால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு பருவமழை காலத்தில் விமானங்களை பாதுகாப்பான முறையில் இயக்குவது குறித்து சென்னை விமான நிலையத்தில் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டனர். தென்மேற்கு பருவமழை வரும் 25ஆம் தேதி Tamilnadu, கேரள மாநிலங்களில் தொடங்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனையடுத்து சென்னை விமான நிலையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் விமான நிலையம் பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்காமல் வெளியேற மழைநீர் வடிகால்களை தூர்வாரி சுத்தப்படுத்த முடிவெடுக்கப்பட்டது. சூறைக்காற்று, இடிமின்னல் போன்ற மோசமான வானிலை நிலவும் போது விமானங்களை பாதுகாப்பாக இயக்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. சென்னை அடுத்த போரூரில் ஈரநில பசுமை பூங்காவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புல்லட் வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. காட்டுப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சிவநாராயணன் என்பவர் தனது நண்பர்களுடன் போரூரில் திறக்கப்பட்டுள்ள ஈரநில பசுமை பூங்காவிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நடைபயிற்சி முடிந்து திரும்பி வந்து பார்த்தபோது அவரது புல்லட் வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மயிலாடுதுறை புறவழி சாலை பணியுடன் மாப்படுகை ரயில்வே மேம்பால பணிகளையும் விரைந்து முடிக்க எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் போக்குவரத்து நெருக்கடியை குறைக்கும் விதமாக புறவழி சாலை அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை 1 கிலோமீட்டர் தூரம் கூட பணிகள் நடைபெறவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் இதுவரை எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை, நபார்ட் தலைமை பொறியாளர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்டார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதில் தவறில்லை என தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். மேலும் நிதி தொடர்பான சிரமங்கள் தமிழகத்தில் உள்ளதால் டாஸ்மாக் நிறுவனத்தை அரசு நடத்த வேண்டிய கட்டாயம் இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஏழை எளிய மக்களின் அவசர தேவைக்காக அடகு வைக்கப்படும் தங்க நகைக்கு விதித்துள்ள விதிமுறைகளை மத்திய அரசு தளர்த்த வேண்டும் எனவும் அழகிரி கூறினார். பாஜக அனைத்திலும் வெறுப்பு அரசியலை விதைக்கிறது என்றும் KS அழகிரி சாடினார். ராஜஸ்தான் செல்லும் பிரதமர் மோடி இன்று அமிர்த் பாரத் ரயில் நிலைய திட்டம் உட்பட பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைக்க உள்ளார். காலை 11 மணி அளவில் பிகானாரில் தேஷ்னோக்கில் உள்ள கர்ணி மாதா கோவிலில் பிரதமர் மோடி தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து அமிர்த் பாரத் நிலைய திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட தேஷ்னோக் நிலையத்தையும் பிகானாரின் மும்பை விரைவு ரயிலையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அதைத் தொடர்ந்து 26,000 கோடி மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். மேலும் இந்தியாவின் 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 86 மாவட்டங்களில் 1100 கோடி செலவில் 103 மறு வடிவமைப்பு செய்யப்பட்ட அம்ரித் ரயில் நிலையங்களை திறந்து வைக்கிறார். தலைநகர் டெல்லியை திடீரென புழுதி புயல் தாக்கியதுடன் சூறைக்காற்றுடன் கனமழையும் வெளுத்து வாங்கியது. வழக்கமான வானிலை நேற்றிரவு திடீரென மாறியது. தூசி குப்பையை அள்ளிக்கொண்டு அசுர வேகத்தில் புயல் காற்று வீசியது. கிழக்கு டெல்லி பகுதியை பெரிய அளவில் புழுதி புயல் பாதித்தது. அத்துடன் பல இடங்களில் சூறைக்காற்றுடன் கனமழையும் வெளுத்து வாங்கியது. ஆலங்கட்டி மழையும் பல இடங்களில் பெய்தது. புழுதி புயல் மற்றும் கனமழையால் டெல்லியில் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. மின்கம்பங்கள், சிக்னல்கள், கம்பங்கள் விழுந்து சேதமடைந்தன. சாலைகளில் விழுந்த மரம் மற்றும் மின்கம்பங்களை சீர் செய்யும் பணியில் போலீசார் மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
புழுதி புயல் காரணமாக டெல்லியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நொய்டா தேசிய விரைவு சாலையில் வாகனங்கள் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. புயல் மற்றும் கனமழையால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் புழுதி புயல் காரணமாக நகரின் பல பகுதிகள் இருளில் மூழ்கின. அத்துடன் இந்த மழை புயலால் இருவர் உயிரிழந்ததாகவும் 11 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் புறப்பட்ட இண்டிகோ விமானம் ஆலங்கட்டி மழை புயலால் நடுவானில் குலுங்கியது. இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். விமானத்தின் உள்ளே பயணிகள் கடும் அச்சத்தில் இருந்த நிலையில் அவசரமாக தரையிறங்க பைலட் அனுமதி கேட்ட நிலையில் ஸ்ரீநகரில் நல்வாய்ப்பாக பத்திரமாக விமானம் தரையிறங்கியது. விமானத்தின் முன்பகுதி சேதமடைந்த நிலையில் ஸ்ரீநகரை அடைந்ததை அடுத்து பயணிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பாகிஸ்தான் தாக்குதலில் சேதமடைந்த மசூதியின் கூரையை இந்திய ராணுவ வீரர்கள் மின்னல் வேகத்தில் சரி செய்தனர். பாகிஸ்தானின் சமீபத்திய எல்லை தாண்டிய ஷெல் தாக்குதல் ஜம்மு காஷ்மீரில் உள்ள மசூதியின் கூரைக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. இது உள்ளூர் சிறுபான்மையின் மக்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. இதை உணர்ந்த இந்திய ராணுவம் மசூதியை பழுது பார்க்கும் பணிகளை மின்னல் வேகத்தில் மேற்கொண்டு புதுப்பித்துள்ளது. கூரையை சரி செய்த இந்திய ராணுவம் உள்ளூர் மக்கள் மசூதியை மீண்டும் பயன்படுத்தும் வகையில் புதுப்பித்துக் கொடுத்துள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துள்ளனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா ராகுல் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக டெல்லி ரோஸ் மாவட்ட நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நேஷனல் ஹெரால்டு வழக்கு விவகாரத்தில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகிய இருவர் மீதும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்தியின் விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் நிராகரித்தது. 5000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை படிக்க வேண்டும் என்பதால் ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைக்க சோனியா காந்தி தரப்பு கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் 15 வயது சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டு சூட்கேஸில் அடைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புறநகர் பகுதியான ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள சந்தாப்பூர் பகுதியில் ஊதா வண்ணத்தில் இரத்த கரைகளுடன் சூட்கேஸ் ஒன்று கிடந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த பயணப்பள்ளி ரயில்வே போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சூட்கேஸ் முகப்பில் உள்ள திரையை கிழித்து பார்த்தபோது உள்ளே 15 வயது சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். 2 நாட்களுக்கு முன்பே சிறுமி கடத்தப்பட்டு மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகித்த போலீசார் சிசிடிவி ஆதாரங்களை திருடி வந்துகின்றனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் போலீசாருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 26 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜப்பூர் மாவட்டங்களுக்கு இடையிலான அடர்ந்த காட்டுப்பகுதியில் போலீசார் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதில் 26க்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நக்சலைட்டுகளை ஒழிக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் குழந்தை மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் ஆட்டோவை திருப்பியதால் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கேரளாவின் எர்ணாகுளம் அடுத்த ஆலுவா பகுதியில் பெண் ஒருவர் தனது குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்து செல்கிறார். அப்போது ஒரு குழந்தை திடீரென அவரது கையை மீறி சாலையின் நடுவே ஓடியுள்ளது. அப்போது வேகமாக வந்த ஆட்டோ குழந்தையின் மீது மோதாமல் இருக்க திருப்பியதால் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் கவிழ்ந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக குழந்தை மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் உயிர் தப்பினர்.
உக்ரைன் முன்னாள் அதிபரின் ஆலோசகர் ஸ்பெயினில் சுட்டுக் கொல்லப்பட்டார். உக்ரைனின் முன்னாள் அதிபர் விக்டர் யானுகோவிச்சின் ஆலோசகராக செயல்பட்டு வந்தவர் ஆண்ட்ரி போர்ட்னோவ். இவர் கடந்த 2010 முதல் 2014 வரை உக்ரைன் அதிபர் அலுவலகத்தின் துணைத் தலைவராக பணியாற்றினார். விக்டர் யானுகோவிச் ஆட்சியின் போது ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை ஆண்ட்ரி போர்ட்னோவ் பின்பற்றினார். இந்நிலையில் ஸ்பெயின் நாட்டின் தலைநகர் மாட்ரிட்டில் உள்ள ஒரு பள்ளிக்கு வெளியே ஆண்ட்ரி போர்ட்னோவ் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த தகவலை ஸ்பெயின் உள்துறை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. பிரான்ஸ் நாட்டின் கேன்ஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. கேன்ஸ் திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட நடிகை ஜான்வி கபூர் வித்தியாசமான உடை அணிந்து வலம் வந்தார். அப்போது எடுத்த புகைப்படங்களை ஜான்வி கபூர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் ரவி மோகனிடம் மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கேட்டு அவரது மனைவி ஆர்த்தி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். மனைவியிடமிருந்து விவாகரத்து கேட்டு நடிகர் ரவிமோகன் தாக்கல் செய்த வழக்கில் அவரும் ஆர்த்தியும் இன்று நேரில் ஆஜராகினர். இதில் விவாகரத்து அளிக்க கோரி ரவி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் ஆர்த்தி தரப்பில் ஜீவனாம்சம் கேட்டு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கலான மனுக்களுக்கு இருதரப்பிலும் உரிய பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூன் 12ஆம் தேதிக்கு நீதிமன்றம் தள்ளி வைத்தது. தக் லைஃப் படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகியுள்ளது. கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணியில் கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட திரைப்படம் தக் லைஃப். கேங்ஸ்டர் பின்னணியில் உருவாகியுள்ள இப்படம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வெளியாகிறது. இதற்கான ப்ரொமோஷன் வேலைகள் படுஜோராக நடைபெற்று வரும் நிலையில் அண்மையில் முதல் பாடல் மற்றும் ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து தற்போது செகண்ட் சிங்கிளான சுகர் பேபி பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் பேரூராட்சி தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தி செயல் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் மனுவை வாங்க மறுத்த செயல் அலுவலர் அலுவலகத்தை விட்டு வெளியேறியதால் 12 கவுன்சிலர்கள் தர்ணா போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மன்றத்தின் செயல்பாடுகள் குறித்தான பதிவேடுகளை முறையாக பராமரிக்காமல் இருந்து வரும் பேரூராட்சி தலைவர் செந்தில்குமார் பணியில் தொடரக்கூடாது என்பது இவர்களின் கோரிக்கையாகும். ராமநாதபுரத்தில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்து கடலில் வீசிய சம்பவம் தொடர்பாக முக்கிய குற்றவாளிகளான 4 பேரை ஜூன் 6ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். முன்னதாக ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியை சேர்ந்த சையத் அப்துல்லா என்ற இளைஞரை 2 தினங்களுக்கு முன்பு நண்பர்கள் சிலர் காரில் கடத்திச் சென்று அடித்து துன்புறுத்தி கொலை செய்து கடலில் வீசினர். இது தொடர்பாக 3 பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளிகளான முதியவர் நேற்று கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து இவர்கள் 4 பேரை போலீசார் JM1 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
திருச்சி அருகே குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்த 3 மணி நேரத்தில் இளைஞர் தூக்கிட்டு நிலையில் உயிரிழந்தார். சக்சிடி எனும் ஒருங்கிணைந்த குடிபோதை மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் சுமார் 15க்கும் மேற்பட்ட சிகிச்சை பெற்று வருகின்றனர். லால்குடி அருகே உள்ள அகிலாண்டபுரம் பகுதியைச் சேர்ந்த பனடியான் மகன் அரவிந்த் என்பவர் தானாக முன்வந்து சிகிச்சை பெறுவதற்காக சேர்ந்துள்ளார். இந்த நிலையில் அரவிந்த் கழிவறைக்கு செல்வதாக கூறி சென்ற நிலையில் தூக்கில் பிணமாக தொங்கியுள்ளார். இச்சம்பவம் குறித்து சிறுகனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இளைஞர் மரணத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திரேஷ்புரம் சாலையில் இருசக்கர வாகனத்தில் மதுபோதையில் வேகமாக சென்ற கும்பலை தட்டி கேட்டதில் ஏற்பட்ட தகராறில் மரடோனா என்ற கப்பல் மாலுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியான சாம் டேவிட் என்பவர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். முன்னதாக கடந்த 19ஆம் தேதி இரவு மரடோனா திரேஸ்புரம் உதயா ஏஜென்சி அருகே நின்று கொண்டிருக்கும் போது அங்கு மதுபோதையில் மதன்குமார், சாம் டேவிட் உள்ளிட்ட 4 பேர் கொண்ட கும்பல் வேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளது. இதை மரடோனா தட்டி கேட்டதால் அந்த கும்பல் அவரை வெட்டி கொலை செய்தது.